ஹலோங்க, good morning. I'm Priya, Sri Lavender Tex. இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கோம். 7 இயர்ஸா நம்ம கடை ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கு. இப்ப புதுசா ஒரே ஃப்ளோர்ல ஒரே பில்டிங்ல ரெண்டு மூணு ஃபர்ஸ்ட் தனித்தனியா பண்ணிட்டு இருந்தோம். இப்ப பெரிய அளவுல பண்ணிட்டு இருக்கோம். இப்ப புதுசா வந்திருக்கு அப்படின்னு கேட்டா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இது நம்ம ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க ரெயின்போ கலெக்ஷன்ஸ் வந்துட்டு 699 ஆன்லைன்ல. இங்க ஆனா நம்ம ஷாப்ல 399 தான் போயிட்டு இருக்கு. லினன் இருக்கு, டசர் இருக்கு, செமி சில்க்ல இருக்குங்க. வேற வேற வந்துட்டு டிஷ்யூ லினன் சாரி எல்லாம் நியூ வேற அரைவல்ஸுமே இப்ப வந்துட்டு இருக்கு. திறப்பு விழாவை முன்னிட்டு நம்ம போட்டிருக்கிறதே வந்து ரொம்ப கம்மியான மார்ஜின்ல தான் நான் போட்டிருக்கோம். உங்களுக்கு எப்படி இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இந்த சாரீஸ் எப்பவுமே ஆன்லைன்லயும் சரி வேற எங்கேயுமே 699க்கு கம்மியா கிடையவே கிடையாது. நம்ம ஷாப்ல இது 399 தான். ரெயின்போ சாரி இது. லேடிஸ்க்கு புதுசா குர்த்திஸ் வந்திருக்கு, டூ பீஸ் செட் வந்திருக்குது, மேக்ஸி வந்திருக்குது, சாரீஸ் வந்திருக்குது, எல்லாமே வந்திருக்குதுங்க. தீபாவளி புது ஆஃபர்னா பாத்தீங்கன்னா நமக்கு வந்து டிஸ்கவுண்டட் சேலே டிஸ்கவுண்ட் தாங்க. 2500க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஸ்வீட் கூப்பன், 500க்கு மேல, 5000 மேல பர்ச்சேஸ் பண்ணா 500 ஸ்வீட் கூப்பன்.
லேடிஸ் மட்டுமா இல்ல ஜென்ஸ்?
இப்ப ஜென்ஸுக்கு ஸ்டார்ட் பண்ணலங்க. கிட்ஸுக்கு, லேடிஸ் அண்ட் கிட்ஸுக்கு இப்ப இருக்குங்க. ஓகே, இது புரியலைங்க. இது தேர்ட் ஷோரூம்ங்க. ஆல்ரெடி நம்ம லாவெண்டர்னு 8 இயர்ஸா பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ரெட் ரோஸ்னு ஒண்ணு இருந்துச்சு. இப்ப ஸ்ரீ லாவெண்டர் டெக்ஸ்னு ரெண்டுமே கம்பைன் பண்ணி பெரிய கடையா பண்ணிட்டு இருக்கோம்.
என் பேர் வந்து தக்ஷன் கிருஷ்ணா. இங்க இருக்கிற கலெக்ஷன்லாம் சூப்பரா இருக்கு. எங்க அம்மாக்கு எங்கேயுமே பிடிக்காது, இங்க லாவெண்டர் டெக்ஸ்ல மட்டும் தான் பிடிச்சிருக்கு. Thank you.
Sri lavender டெக்ஸ்ல இருந்து பேசுறோம். ஆக்சுவலி இங்க வந்து டூ பீஸ் இருக்கு, த்ரீ பீஸ் இருக்கு, குர்த்திஸ் இருக்கு. அப்ப ஸ்ட்ரைட் கட்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல பண்ணிட்டு இருக்கோம். 1195 ஓடதுலாம் நாங்க 795 கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்னு ஒன்றும் ஒவ்வொரு ரேஞ்சில் வரும். குர்த்திஸ்லாம் நிறைய ஆஃபர்ஸ்ல தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க.
குழந்தைகள்?
குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஐட்டம்ஸ் இருக்கு, நைட் செட்ஸ் இருக்கு, இன்னர்ஸ் இருக்கு, எல்லாமே அவங்களுக்குமே இருக்கு. ஆஃபர் வந்து 2500 பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் வந்து ஃப்ரீ, வவுச்சர் வந்து ஃப்ரீயா கிடைக்கும்.
கலெக்ஷன்ஸ். என் பேர் சுகன்யா.